Welcome to Face Mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் மோதல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உறுதியாக வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. செங்கோட்டையன் மேலே நடவடிக்கை எடுத்துடலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். ஏன்னா இரண்டாவது முறையாக பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி கட்சி தலைவர் அனுமதி இல்லாமல் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் போகிறாரு. அதே மாதிரி அவருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்க போகிறாங்க, ஓய்வு பிரிவு பாதுகாப்பு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெல்லியை வந்து செங்கோட்டையனை ஏக்நாத் ஷிண்டேயா மாற்றிட்டு இருக்கான்ற மாதிரி ஒரு பேச்சு எழுந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் மேல் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான முயற்சி தீவிரமாக பண்ணிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. அதே மாதிரி பிரதமர் வரும்போது ஓபிஎஸ் மீட் பண்ணுறதா வந்து கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சுன்றாங்க. ஏப்ரல் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கட்சியிலேயும் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓபிஎஸும் சசிகலாவும் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. செங்கோட்டையனுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் எதனால பார்த்தீங்கன்னா புது பொதுச் செயலர் ஆக போகிறாரு, அடுத்த பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தான், எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுக உருவாகுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓபிஎஸ் கூட அதான் சொல்லியிருந்தார். எடப்பாடி பார்த்தீங்கன்னா அவராக பொதுச்செயலர் பதவி வந்து விலகலைன்னா அவரை தூக்கி எறியவும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னும் இருக்குது, கொஞ்சம் கொஞ்ச நாள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. அதே மாதிரி அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தினா என் தலைமை பதவியை பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக வந்து ராஜினாமா பண்ணுவேன்ற மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்கதாகவும் சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட எல்லாருமே எடப்பாடி பழனிசாமியை லாக் பண்ணுறதுக்கான முயற்சியில் தான் தீவிரமாக இறங்கி இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.